மாண்புமிகு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் அவருடைய தந்தையார் அவருடைய பாணியை இன்னைக்கு பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பொதுமக்களுடைய கோபம் அதிகமாகும் பொழுது, பொதுமக்கள் கேள்விகள் அதிகமாக கேட்க ஆரம்பிக்கும் பொழுது கேள்வி பதில் பாணிக்கு திமுகவுக்கு வந்து கைவந்த கலை. ஆனால் இன்னைக்கு ஒரு அறிக்கையை வந்து அவர்களே கேள்வியை கேட்டுக்கிட்டு அதுக்கு அவரே வந்து பதிலும் கொடுத்திருக்கார். அதுல பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் கூட அதில் முதலமைச்சர் அவர்கள் சில பதிலை அவர் அவருடைய எண்ணத்தின்படி சொல்லியிருக்கிறாங்க. இதுல மிக மிக முக்கியமானது, சென்னை புயல் இந்த பகுதியில பேரிடர் ஏற்பட்ட பிறகு தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கணும் ஒரு ரேஷன் அட்டைக்கு அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கையாக தொடர்ந்து இருந்துகிட்டு வருது. இதற்கு நாம பல லாஜிக் சொல்லியிருக்கோம், காரணம் சொல்லியிருக்கோம். அதாவது இன்னைக்கு மாநில அரசு கொடுக்கக்கூடிய பணம் என்பது SDRF ஃபண்டில் இருந்து கொடுக்கறாங்க. அந்த SDRF ஃபண்டே பார்த்தீங்கன்னா 75% மத்திய அரசும் 25% மாநில அரசும் அந்த ஃபண்டுக்கான பணத்தை கொடுக்கறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆண்டு SDRF fund தமிழகத்துல 900 கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்துட்டாங்க. 450 கோடி, 450 கோடி. மாநில அரசு 300 கோடி ரூபாய். ஸோ 1200 கோடி ரூபாய். அதுல SDRF சொல்லியிருக்காங்க, 2 நாட்கள் ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும், குறிப்பாக உடைமைகள் இழந்திருக்கிறாங்க, பொருள் இழந்திருக்காங்கன்னா எப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாகவே 5400 ரூபாய் சாதாரணமா வரும். அதன் பிறகு அவர்களுடைய ஒரு வாரமா வேலைக்கு போகல, சில பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க, சில பேர்த்துக்கு இன்னும் தொடர்ச்சியாக பாதிப்புகள் பேரிடர் நடந்து முடிந்த பிறகு இருக்கும். இதையெல்லாம் கணக்கீடாக வைத்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், 10,000 ரூபாய் என்பது குறைந்தபட்சமா கொடுக்கணும். அதற்கு பலதரப்பு கருத்துக்கள் வருது. உதாரணத்துக்கு முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்டோம், நாங்க வந்து டெல்லியிலிருந்து தானே கேட்கிறோம், எங்களுக்கு கொடுங்க. ஸோ டெல்லியிலிருந்து தான் 75% பணத்தை கொடுத்திருக்கிறாங்க. SDRF ஃபண்டினுடைய 75% மத்திய அரசினுடைய பங்கீடு அதுல இருக்கு, தொகை இருக்கு, கணக்கு இருக்கு. ஆனா இதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிஞ்சிக்காம ஒரு அரசியல் விமர்சனமாக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இரண்டாவது, மத்திய அரசினுடைய குழு வந்தாங்க, 4 அதிகாரிகள் வந்தாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 4 அதிகாரிகள் கூட்டிட்டு போனாங்க. இந்த அதிகாரிகள் பார்வையிட்டாங்க. அதிகாரிகள் எப்பொழுதுமே ஒரு அதிகாரிகளை விட்டுக் கொடுப்பது கிடையாது. இந்த அதிகாரிகள் வந்து என்ன சொன்னாங்க, மத்திய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு. அதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது. ஏன்னா நாங்க வந்து மக்களுடைய எண்ணத்தை தான் பிரதிபலிக்க முடியுமோ தவிர மத்திய அரசினுடைய எண்ணத்தை நாங்கள் பிரதிபலிக்க முடியாது.
இந்த பேரிடர் விஷயத்தை ஹேண்டில் பண்ணதுல திமுக வந்து மொத்தமாக செயலிழந்து நிற்கிறது. சாமானிய மனிதன் எல்லோருக்கும் தெரியும், மொத்தமாக மோசமாக இந்த பேரிடர் காலத்தை கையாண்டிருக்கின்றார்கள். அதற்கு அதிகாரிகள் 4 பேர்த்த கூட்டிட்டு வந்து கூட திமுக எம்பியை வச்சுக்கிட்டு தண்ணியே வராத இடத்துக்கு போய் காட்டிட்டு அவங்களுக்கு ஒரு பிரசன்டேஷன் போட்டு காட்டிட்டு பேட்ச்மேட் இங்க இருக்கிற பேட்ச்மேட் வந்து மத்திய அரசு டெபுடேஷன்ல இருக்கிற பேட்ச்மேட் கிட்ட பேசி, இங்க இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி மத்திய அரசு இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகிட்ட பேசி பேட்ச்மேட் பேட்ச்மேட் பேச வச்சு பேசுறதெல்லாம் இதை முதலமைச்சர் நம்புறாருன்னா இதை விட காமெடி எதுவுமே இந்தியாவில் இருக்க முடியாது. எங்க பேரிடர் நடந்தாலும் கூட ஒரு மாண்பு, மத்திய அரசினுடைய அதிகாரிகள் மாநில அரசை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. அது ஒரு மாண்பு, அது ஒரு டிப்ளமசி. அவங்கெல்லாம் அரசு துறையில பணிபுரியறவங்க யாருமே வந்து முதலமைச்சர் மோசமா பண்ணாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நல்லா இருக்கீங்கன்னு கேட்டா நம்ம நல்லா இருக்கோமா இல்லையோ நல்லா இருக்கோம்னு சொல்லுவோம். இது எல்லா வீட்டிலும் தமிழருடைய பண்பு. அதை மத்திய அரசுல இருந்து வந்த 4 அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு வேலை செஞ்சிருக்காங்கிறது ஒரு சர்டிபிகேட் பத்திரமாக கையில் எடுத்துக்கொண்டு அதை வைத்து ஒரு அறிக்கையும் இன்னைக்கு எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும், அவருடைய அரசு இதை கையாண்ட விதம் என்பது தவறு, மோசம். அதற்கு குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் கொடுக்கணும். மாநில அரசு மத்திய அரசு 75% கொடுக்கறாங்க, மிச்சதை மாநில அரசு தன்னுடைய கையில் இருந்து போடணும். மற்றபடி பணம் கேட்டிருக்கோம், ஆமாம் பணம் வரும், அதுக்கு ஒரு திட்டம் இருக்கு. அது 1947 இருந்து பின்பற்றிட்டு வர்றோம். பணம் கேட்ட பிறகு குழு வந்து பார்க்கும், சேதங்களை பார்வையிடும், இங்கிருந்து சேதங்கள் பட்டியல் அனுப்பணும். மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் ஒரு ஒரு சேதத்திற்கு கொடுப்பாங்க. உயிர் இழந்திருக்குமா இவ்வளவு பணம், உடைமை இழந்திருக்குமா இவ்வளவு பணம், பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கா இவ்வளவு பணம். சோ மத்திய அரசினுடைய டிசாஸ்டர் ஃபண்ட் என்பது எத்தனை சேதங்கள் நடந்திருக்கோ அதற்கான கணக்கீடு செய்யப்பட்டு அந்த பணம் வரும். அது ஒரு முறை டெல்டால பார்த்திருக்கோம், இத்தனை காலமா தமிழ்நாடு பார்த்திருக்கு, சுனாமியில பார்த்திருக்கோம். அதை வந்து விரைந்து கொடுங்கள், விரைந்து கொடுக்கத்தான் போறாங்க. அதற்கு முன் வேகமா கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் SDRFக்கு 900 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. வேகமா வரணும், டே 1 கொடுக்கணும், இமீடியட் ரிலீஃப் கொடுக்கணும். மிச்ச பணம் எல்லாம் மத்திய அரசு கொடுக்கத்தான் போகுது. பாரதிய ஜனதா கட்சி அதை போராடி இங்கே பெற்றுக்கொண்டு வந்து தரத்தான் போகின்றோம். இது எதுவுமே தெரியாம முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருப்பது, அந்த அறிக்கையிலே அரசனுடைய செயலின்மையை மறைத்து வேலை செய்திருப்பதாக காட்டியிருப்பது நகைப்புக்குரியது. தமிழக மக்கள் அனைவருக்குமே இதை பற்றி